Hi guys, welcome back to my channel S J K Wrestling Universe. So நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிற ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டை பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்ல அல்ல போடுங்க. புதுசாக வந்திருக்கிற நண்பர்கள் இதுக்கு தான் சொல்கிறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ இப்போ அவங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்எக்ஸ்டி வந்து ஹீட் வேவ் பெரிய நடத்த போகிறாங்க. ஸோ அதில் இது வரைக்கும் அஃபிஷியல் பண்ண மேட்சஸ் பார்த்தீங்கன்னா பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்ததாக சும்மா ஒரு ஃபேக்டை தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இப்போ நம்ம நிக்கி பெல்லாவும் ஜான்சனாவும் ரெக்கார்ட் படைக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ வந்து அதாவது இவங்க வந்து இப்போ டைவர்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இருந்தாலும் ஸோ இப்போ நம்ம ஜான்சனை வந்து இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை ஜெயிச்சிருக்காரு. ஸோ இப்போ வந்து நம்ம நிக்கி பெல்லா டபிள்யூ டபிள்யூக்கு வந்திருக்காங்க. புதுசாக உமன்ஸுக்குன்னு சொல்லி இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை வந்து இறக்கியிருக்காங்க. ஸோ அந்த வகையில் இப்போ பெக்கி லிஞ்சு தான் இன்டர் கான்டினென்டல் சாம்பியனாக இருக்கிறாங்க. ஒருவேளை நம்ம நிக்கி பெல்லா பெக்கி லிஞ்சு தோக்கடிச்சு அவங்க சாம்பியன் ஆயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ டபிள்யூ டபிள்யூ வரலாற்றுலேயே கப்புள்ஸாக பார்த்தீங்கன்னா இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை ஜெயிச்ச ஒரே கப்புள் வந்து, அதாவது இப்போ டைவர்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இருந்தாலும் அது ஒரு கப்புளாக இருந்தவங்க அப்படின்னு வச்சாச்சுன்னா ஜான்சனாவும் நிக்கி பெல்லாவும் வந்துருவாங்க. ஸோ அடுத்ததாக கிளாஸ் இன் பாரிஸுக்கு வந்து இப்போ டபிள்யூ டபிள்யூ லேட்டஸ்ட்டாக ஒரு மேட்சை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. சேமஸ் விசஸ் நம்மளுடைய ரூசவுக்கான ஒரு மேட்சை கன்ஃபார்ம் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ ரூசவ் டபிள்யூ டபிள்யூக்கு ரொம்ப வருஷம் கழிச்சு ரிட்டர்ன் வந்து ஃபர்ஸ்ட் பேப்பரி மேட்ச்னா இதுதான். அதுவும் சேமஸ்க்கும் இவருக்கும் எந்த அளவுக்கு காம்பினேஷன், எந்த அளவுக்கு ஒரு கெமிஸ்ட்ரி ஃபியூடெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். கண்டிப்பாக இவங்களுக்கான ஒரு மேட்ச் பார்த்தீங்கன்னா மீண்டும் நடக்குது. கண்டிப்பாக இதுவும் ஒரு பேங்கர் ஆஃப் the பேங்கராக இருக்கும். ஸோ அடுத்ததாக வந்து நம்ம ரோமன் ரெயின்ஸுக்கு வந்து அஃபிஷியலி கிளாஸ் இன் பாரிஸில் இருக்காரு. பட் அவருக்கான மேட்சும் இந்த செத் ரோலின்ஸ் ஃபேக்ஷனோட தான் போகுது. ஸோ அவருக்கான மேட்ச் யார் கூட இருக்கும் அப்படின்ட்டு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துட்டு இருக்கு. ஸோ பட் போகிற கதையெல்லாம் பார்த்தா, ஸோ இப்போ வந்து ஸோ ரால் வந்து ரோமன் அட்டாக் பண்ணுறதெல்லாம் பார்த்தா நம்ம பிரான்சன் ரீடுக்கும் நம்மளோட ரோமனுக்கும் தான் நடக்கிற மாதிரி இருக்குது. ஸோ லிட்டரலாக வந்து ரோமன் ரெயின்ஸ் நம்ம பிரான்சன் ரீடை பற்றி சொல்லியிருப்பார், I don't fight for shoes, I fight for championships son, I will see you in Paris அப்படிங்கிற மாதிரி ரோமன் சொல்லியிருக்காரு. ஸோ அதாவது நான் ஷூ காண்டியெல்லாம் சண்டை போடுறேன் கிடையாது, நான்லாம் சாம்பியன்ஷிப்புக்காக ஃபைட் பண்ணுறவன், ஒன்றா வந்து நான் கிளாஸ் இன் பாரிஸில் பார்த்துக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய ஸோ இவர் ரோமன் ரெயின்ஸ் வந்து பிரான்சனை பற்றி சொல்லியிருக்காரு. ஸோ மேபி இவங்க ரெண்டு பேர்த்துக்கான மேட்ச் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்போ பிரான் பிரேக்கர் என்ன ப்ரோ பண்ணுவாருன்னு கேட்டிங்கன்னா, ஸோ பிரான் பிரேக்கர் விசஸ் ரோமனுக்கான மேட்ச்லாம் ஒரு ரெசில்மேனியா லெவலுக்கு எதிர்பார்க்குறாங்க. பட் அதெல்லாம் இப்போதைக்கு நடக்காது, மேபி ஃபியூச்சர்லாம் நடக்கும். இப்போதைக்கு கிளாஸ் இன் பாரிஸில் அதிகப்படியாக பேசப்படுறது பிரான்சன் ரீடுக்கும் நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸுக்கும் தான். ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் நம்மளுடைய W W and triple A company சேர்ந்து வந்து ட்ரிபிள் மேனியா அப்படிங்கிற ஒரு பேப்பரி நடத்திருந்தாங்க.
ஸோ அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்தொம்போதாயிரத்தி அறநூற்றி தொண்ணூத்தோரு ஃபேன்ஸ் ஆடியன்ஸ் பார்த்தீங்கன்னா அட்டண்டன்ஸ் ஆயிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு பெரிய ரா எபிசோட் நடந்த லெவலுக்கு பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தகுந்த விஷயம். ஸோ அடுத்தது அந்த ட்ரிபிள் மேனியா கம்பெனியில் அன்னைய நடந்த மேட்சஸ்லேயே ஒரு ஹைலைட்டாக பேசப்பட்ட விஷயம் வந்து நம்ம ஓமாஸ் ரிட்டர்ன் ஆனது தான். ஸோ ரெண்டு வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஓமாஸ் வந்து ரிட்டர்ன் வந்திருந்தார். அதுவும் ட்ரிபிள் ஏ கம்பெனியில் தான் இதுக்கு மேலே இருக்கையும் போகிறாரு. ஸோ அங்கே வந்து அவர் வந்து மைக்ரோ மேனை வந்து அவர் அட்டாக் பண்ணது. ஸோ அங்கே கொஞ்சம் ஃபன் நடந்த விஷயங்கள் தெரியும். ஸோ இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து அவங்க பேக் ஸ்டேஜில் எடுத்துக்கொண்ட ஃபோட்டோவை பற்றினா ஷேர் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக வந்து நம்ம ரோமன் ரெயின்ஸ் வந்து இந்த ரா முடிஞ்சதுக்கப்புறம் வந்து செத் ரோலின்ஸ் வந்து வேற லெவலில் ஃபன் பண்ணி விட்டார். ஸோ அவர் அந்த காலில் அடிபட்டோன்னு அவர் பண்ணார்ல ஆக்டிங். ஸோ அதே மாதிரி வச்சு செத் ரோலின்ஸ் வந்து கலாய்ச்சி விட்டார். ஸோ அது ரொம்ப ஃபன்னாக இருந்துச்சு. ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைம்ல வந்து நம்ம செத் ரோலின்ஸ் வந்து ஒரு இன்டர்வியூல இருந்திருக்காரு. ஸோ அந்த இன்டர்வியூல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ இதுக்கு மேலே டபிள்யூடபிள்யூல வந்து ஷீல்டு ரீயூனியன் ஆகணும் அப்படின்னா, ஸோ அது வந்து டபிள்யூடபிள்யூட ஹால் ஆஃப் ஃபேமில் எப்போ ஷீல்டு இண்டெக்ட் ஆகுதோ ஸோ அப்போ தான் இந்த ஷீல்டு வந்து ரீயூனியன் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ டி நம்பர்ஸ்லாம் அப்போ அப்போ தான் வருவாரா, ஸோ இதுக்கு மேலே வர மாட்டாரானா, ஸோ அவர் சும்மா அப்படி சொல்லியிருக்காரு. ஸோ நான் இதுக்கு முன்னே ஒரு வீடியோஸில் சொல்லியிருந்தேன். ஸோ பீஸ்டின் காரணம் பிராக் லெஸ்னரே டபிள்யூடபிள்யூக்கு இதுக்கு மேலே வருவாரான்னு தெரில அப்படிங்கிற மாதிரி. பட் அவர் அந்த டைமில் வந்திருந்தார். ஸோ இப்போ நம்ம டி நம்பர்ஸோட கான்ட்ராக்ட் வந்து ஏடபிள்யூல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழோட முடியுது. ஸோ அந்த டைமில் நம்ம பெரிதும் எதிர்பார்க்கலாம். ஸோ இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுலனா டி நம்பர்ஸை நம்ம டபிள்யூடபிள்யூலேருந்து எதிர் தான் பார்க்கலாம். ஸோ அதுக்கப்புறம் அவர் தான் முடிவு பண்ணி ஸோ டபிள்யூடபிள்யூ வரணுமா வேண்டாமாங்கிறத அவர் தான் முடிவு பண்ணணும். அடுத்ததாக நம்ம இப்போ மெயின் ஈவென்ட் நியூஸஸ்க்கு வந்தாச்சு. ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் இது வரைக்கும் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ நயோமி வந்து ஃபைனலி ப்ரெக்னென்ட் ஆனதுனால ஸோ அவங்களோட சாம்பியன்ஷிப்பை வந்து ஸோ வெக்கேட் பண்ணிட்டாங்க. ஸோ இதனால் இதுக்கு மேலே அந்த டைட்டில் என்னவா ஆக போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ மேபி இதுக்கு மேலே ஸோ டோர்னமெண்ட் வந்து டபிள்யூ டபிள்யூ நடத்துவாங்க. ஸோ அதில் யாரெல்லாம் செலக்ட் ஆகுறாங்களோ ஸோ அவங்களுக்கு ஏதோ ஒரு பே பே பேரில் மேபி கிளாஸ் இன் பாரிஸில் கூட ஸோ இதுக்கான ஃபைனல் ரவுண்டாக வச்சு ஸோ அந்த உமன் சாம்பியன் வந்து தேர்ந்தெடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ நம்ம நயோமி வந்து ப்ரெக்னென்ட் ஆனதுனால இன்னும் சில கான்ட்ரவர்சியாக போயிட்டுருக்கு. ஸோ அதை அப்படியே வருஷ வருஷமாக பார்க்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம், மேபி நம்ம நயோமி வந்து ரிட்டர்ன் வர்றப்போ கூட இந்த டைட்டிலுக்காக தான் வருவாங்க. ஸோ அதுக்கான சில விஷயங்கள் அவங்க இந்த ரா எபிசோட்லேயே பேசியிருக்காங்க. இப்போ அந்த கான்ட்ரவர்சியை பற்றி பேசலாம். ஸோ இப்போ நயோமி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்களா? ஸோ இப்போ என்ன சொல்லப்படுதுன்னா, ஸோ இப்போ நயோமியோட ப்ரெக்னன்சி வந்து இது ஏழாவது வாரம் அப்படிங்கிற. ஸோ ஏழாவது வாரம்னா கிட்டத்தட்ட ஒன்றரை மாதத்துக்கு அவங்க ப்ரெக்னெண்ட்டாக தான் இருந்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவங்க மணி இந்த பேங்கை வந்து சம்மர் ஸ்லாமாக கேஷிங் பண்ணி நயோமி தோக்க இந்த ரியா ரிப்ளே தோக்கடிச்சு தான் சாம்பியன் ஆயிருந்தாங்க. ஸோ அப்போவே வந்து அவங்க ப்ரெக்னெண்ட்டாக தான் இருந்திருக்காங்க. ஸோ பட் அதையும் வச்சுக்கிட்டு அவங்க வந்து இப்போ இவ்வளோ நாட்களுக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை மாதத்துக்கு ஸோ அவங்க டபிள்யூடபிள்யூல வந்து ஒரு சில விஷயங்கள் நல்லா பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ அந்த அனௌன்ஸ்மெண்ட்டை ஃபைனலி இப்படி பண்ணியிருக்காங்க. டபிள்யூடபிள்யூ பாராட்டணும். சரி, அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னொன்னே ஸோ அவங்கள்ட்ட இருந்து எப்படி அந்த இதை ப்ரீஃப் கேஸ் வாங்கணும் அப்படின்னு எல்லாம் யோசிக்காம அவங்களையும் சாம்பியன் ஆக்கி ஸோ ஒரு சில கொஞ்சம் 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 நாளைக்கு அந்த சில மேட்சஸை வந்து அப்படியே தள்ளி தள்ளி போட்டு ஸோ ஃபைனல் அதை எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க. ஸோ ட்ரிபிள் ஹெச்சும் பாராட்டணும். ஸோ நயமியும் ஒரு ஒர்க் ஹார்ஸ் அப்படிங்கிறத இதுலேருந்து நிரூபிச்சிருக்காங்க. இனிமே தான் வந்து கான்ட்ரவர்சி ஆரம்பிக்கும் போது ஸோ பெக்கி லிஞ்ச் உடனே வந்து ஒரு ட்வீட் பண்ணுறாங்க. ஸோ எப்படி இவ்வளோ இர்ரெஸ்பான்சிபிளாக நீ ப்ரெக்னெண்ட்டாக இருந்துக்கிட்டு சாம்பியன் ஆன அப்படிங்கிற மாதிரி அவங்க ட்வீட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதாவது ப்ரெக்னெண்ட்டாக இருந்த பிறகும் நீ வந்து எப்படி சாம்பியன் ஆன, ஸோ நீ எப்படி சாம்பியன் ஆக்குனாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ அப்படியே இதை வந்து அவங்களுக்கு ரிவர்ஸ் அடித்து தான் பார்க்கணும். ஸோ அப்படியே பேக்கில் ரெண்டாயிரத்தி இருபதுல வந்தோம்னா இப்படி தான் ரெண்டாயிரத்தி இருபதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம பெக்கி லிஞ்சுக்கும் ஒரு நிலமை வந்துச்சு. ஸோ அவங்க வந்து சைனா பெஸ்லர் தோக்கடிச்சு அவங்க ரா உமன் சாம்பியன்ஷிப்பை ஜெயிக்க நேரமும் ஸோ பெக்கி லிஞ்ச் வந்து ப்ரெக்னெண்ட்டாக தான் இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் உடனே பார்த்தீங்கன்னா அவங்க வெக்கேட் தான் பண்ணாங்க. ஸோ இப்போ அதே மாதிரி தான் நம்ம நவமி வச்சுருக்காங்க. பட் அவங்க வந்து இப்படி போட்டிருக்காங்க. சும்மா வந்து அவங்க மேபி வந்து அவங்க வந்து ஹில்டனாக இருக்கிறதுனால ஸோ அந்த கேரக்டர் பேஸ் பண்ணி வந்து அப்படி சொல்லியிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆ ஸோ அடுத்ததாக நம்ம ரோமன் ரெயின்ஸை வந்து டபிள்யூ டபிள்யூ அந்த ஓடிசி ஒன் இவர் தான் original tribal chief number one அப்படிங்கிற மாதிரி கணிக்கிறாங்க. ஸோ இதுக்காக இந்த நம்பர் வந்து உச்சரித்து கணிக்கிறாங்க. அவரோட என்ட்ரன்ஸில் அந்த மாதிரி இருக்குது. ஸோ இதுக்கு மேலே அப்போ ஓடிசி டூ ஓடிசி த்ரீன்னு இருக்க போகிறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருந்த நிலையில் மேபி என்னோட கருத்து வந்து இருக்கலாம் அப்படிங்கிறது மாதிரி சொல்லுது. ஏன்னா இப்போ நம்ம வீடியோலாம் பார்க்குறீங்கன்னா ஸோ பிளட் லைனோட கதை வந்து முடியலை. ஸோ அது இன்னும் இருக்க தான் போகுது. பட் இப்போதைக்கு கொஞ்சம் ஸ்டாப் தான் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இதுக்கும் மேலே அது கண்டினியூ ஆகிற டைமில் வந்து மேபி நம்ம ஜே ஊசோ ஓடிசி டூ ஆகலாம், ஜிம்மி உசோ ஓடிசி த்ரீ ஆகலாம், ஈவன் நம்ம ராக்கு கூட. ஸோ ராக் வர்சஸ் ரோமன் நடக்கும் பட்சத்தில் ராக்கு கூட ஓடிசி நம்பர் ஒன் ஆகலாம். ஸோ இந்த மாதிரி ஸோ யார் நம்பர் ஒன் யார் நம்பர் டூன்னு கூட ஸோ இதுக்கு மேலே ஃபியூட்ஸ் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால கூட இருக்கலாம். ஸோ அதனால தான் இந்த வாரம் நடந்த ராவில் பார்த்தீங்கன்னா நம்ம ரோமன் ரெயின்ஸோட என்ட்ரன்ஸும் சரி அவரோட டி ஷர்ட்லேயும் சரி ஓடிசி நம்பர் ஒன் அப்படிங்கிற மாதிரி குறிக்கிறாங்க.